நாம் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாலேயே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம். அந்த விஷயம் நம்ம thalapathy vijay ஆபத்தில் சிக்கப் போகிறார், ஆபத்தில் மாட்டப் போகிறார் அப்படிங்கிறது தான். காரணம், நம்ம venkat prabhu இயக்கிட்டு இருக்க the greatest of all time அப்படிங்கிற படத்தோட மிக முக்கியமான ஒரு போர்ஷனை ஸ்ரீலங்காவில் தான் ஷூட் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம thalapathy vijayகள் அந்த ஷூட்டிங்கில் கலந்துக்குவார். ஸோ அதை சுற்றி எழுந்துள்ள சர்ச்சைகளை பற்றி தான் நம்ம அன்னைக்கே பேசணும். அதாவது vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங்கை கலந்துருக்கும் போது இலங்கையைச் சேர்ந்த அதிபர் ராஜபக்சே பார்த்தீங்கன்னா எப்படியாவது விஜயை தன் குடும்பத்தோடு சேர்ந்து வந்து பார்த்து சந்திக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுத்துக்கிறதா தகவலை வந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் இலங்கை அதிபரான ராஜபக்சே தமிழினத்தையே அழிச்சவர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர். இப்படியெல்லாம் நிலைமை இருக்கும்போது vijay அவர்களை அவங்க நேரில் போய் பார்த்தாலோ இல்லை vijay அவங்கள போய் பார்த்தாலோ நிச்சயமாக பாதிப்பு விஜய்க்கு தான். இன்னும் சொல்லப்போனால் மஹிந்த ராஜபக்சேவோட பையன் விஜயோட தீவிரமான ஒரு ரசிகனா vijay கூட அப்பப்போ ஃபோன்லாம் பேசுவாராம். பாருங்கள் எப்படியெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரசிகர், அதுவும் அதிபரோட மகன், கண்டிப்பாக உங்களை பார்த்தாகணும்னு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கும்போது நம்ம மறுக்கவே முடியாது. அவங்க நாட்டில் தான் ஷூட்டிங் போகிறோம். ஸோ சப்போஸ் யதார்த்தமாக அவங்களே வந்து நம்மளை பார்த்துட்டாங்கன்னா மிகப்பெரிய சிக்கலாயிரும். அதாவது அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு மிகப்பெரிய ஆப்பாக மாறிடும் அப்படிங்கிறத vijay அவர்கள் ஃபீல் பண்ணிக்காரு. ஏன்னா தமிழினத்தையே அழிச்சவங்க அப்படிங்கும்போது இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற ரசிகர்கள் மட்டும் என்ன சும்மா இருப்பாங்களா? விஜயை களி ஊற்றிடுவாங்க. அப்புறம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் ஆயிரும் அப்படிங்கிறத vijay நிச்சயமாக உணர்ந்திருப்பார். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கா ஷெட்யூலை வேறு ஏதாவது நாட்டுக்கு ஷிஃப்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு யோசனையை நம்ம thalapathy vijay அவர்கள் venkat prabhu கொடுத்துருக்காராம். ஸோ venkat பிரபுக்கு இதன் மூலம் ஏதாவது ஆதாயம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ தளபதியே சொன்னதுக்கப்புறம் venkat prabhu நிச்சயமாக ஸ்ரீலங்கா போக மாட்டார். அதை விட ஒரு அற்புதமான லொக்கேஷனை பார்த்து கண்டிப்பாக வந்து அந்த போர்ஷனை ஷூட் பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதையும் மீறி இல்லை ஸ்ரீலங்காவில் தான் ஷூட்டிங்கு விஜய்ன்னு சொல்லிட்டு vijay அவர்கள் கலந்துக்கிட்டாருன்னா ஷூட்டிங்கில் நிச்சயமாக அந்த மஹிந்த ராஜபக்சே கண்டிப்பாக வந்து சந்திப்பார். விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பை தமிழ்நாட்டில் ரெடி பண்ணுவார். அதற்கான எல்லா சாத்தியமும் இருக்குது. ஸோ vijay ஃபைனலாக என்ன கால் எடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.